சொல்லித்தர விரும்புறேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நிறைய எடுத்திருக்கணும். ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனம். ஏசாயா நாற்பத்தி ஒன்பது எட்டு.
பின்னும் கர்த்தர் அனுக்கிரக காலத்திலே
பின்னும் கர்த்தர் அனுக்கிரக காலத்திலே
நான் உமக்கு செவி கொடுத்து
நான் உனக்கு செவி கொடுத்து
இரட்சணிய நாளிலே
இரட்சணிய நாளிலே உமக்கு உதவி செய்தேன்.
உமக்கு உதவி செய்தேன்.
போதும்.
நீர் பூ-
அல்லேலூயா. அனுக்கிரக காலத்திலே நான் உனக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே நான் உமக்கு உதவி செய்தேன்.
உமக்கு உதவி செய்தேன்.
அல்லேலூயா. ரெண்டு காலம். ஒண்ணு அனுக்கிரக காலம், அதுல ஆண்டவர் எல்லாருக்கும் செவி கொடுக்கிறார். நீங்க ஜெபிக்கிற ஜெபத்தை எல்லாம் ஆண்டவர் காது கொடுத்து கேட்கிறார். ரெண்டாவது இரட்சணிய நாள். இந்த இரட்சணிய நாட்கள் இருக்கிற இருக்கும் போதே ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்கிறார். அல்லேலூயா. இது என்ன காலம்னா அனுக்கிரக காலம். இது என்ன காலம், என்ன நாள்னா இரட்சணிய நாள். ரட்சணியம் அப்படிங்கிறதுக்கு ஒரு நாள் தான். காலம் என்கிறது அனுக்கிரகம். அனுக்கிரகத்துக்கு இது காலம். நாளைக்கும் அனுக்கிரகம் கிடைக்கலாம், இன்னைக்கும் அனுக்கிரகம், இன்னைக்கே கூட கிடைக்கலாம், இதுவரை கிடைச்சிருக்கலாம். ஆனா ரட்சணியம் என்பது இன்றைக்கே அப்படின்னு தான் அங்க இருக்கு. ரட்சணிய நாள், ரட்சணிய நாளிலே உனக்கு நான் என்ன செய்தேன்?
உதவி.
உதவி செய்தேன். அப்போ இது ரெண்டுமே இருக்கிற நாட்கள் இதுதான். இந்த காலங்கள்ல நம்ம ஆண்டவரை பற்றி கொண்டோமானா, ஆண்டவர் சொன்னதை செஞ்சோமானா, ஆண்டவர் விரும்புறதை நிறைவேற்றினோமானால், ஆண்டவர் நம்மிடத்துல கேட்பதை நாம் அவருக்கு கொடுத்தோமானால் நம்ம ஜெபத்தையும் கேட்பாரு, நமக்கு உதவியும் செய்வார். அல்லேலூயா. இந்த காலங்கள் முடிய போகுது. இந்த காலங்கள் முடிய போகுது. இந்த வசனம் சொல்லி சுமார் ஆறாயிரம் வருஷம் ஆகுது. இந்த வசனம் சொல்லி சுமார் ஆறாயிரம் ஆண்டுகள் அப்படி கணக்கு சொல்லணும். ஒரு ஆறாயிரம் வருஷம். இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதுக்கு முன்னால ஒரு ரெண்டாயிரம் வருஷம், அதுக்கு முன்னால ஒரு ரெண்டாயிரம் நாலாயிரம் வருஷம், மொத்தம் ஆறாயிரம் வருஷம். இப்ப இந்த ஆறாயிரம் வருஷத்துல இந்த நாட்கள் எங்க எங்க வந்து முடிய போகுது அப்படிங்கிறத இங்க எழுதியிருக்கு. ரெண்டு கொரிந்தியரின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். ரெண்டு கொரிந்தியர் ஆறு ரெண்டு புதிய ஏற்பாட்டுல.
காலத்திலே நான் உனக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே உனக்கு உதவி செய்தேன் என்று சொல்லி சொல்லியிருக்கிறாரே.
அனுக்கிரக காலத்திலே நான் உனக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே உனக்கு உதவி செய்தேன் சொல்லி சொல்லி இருக்கிறாரு.
இதோ இப்பொழுதே அனுக்கிரக காலம்,
இங்க பாருங்க, இதோ இப்பொழுதே அனுக்கிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள்.
இப்பொழுதே இரட்சணிய நாள்.
இந்த வசனத்துக்கும் அந்த வசனத்திற்கும் சுமார் ஒரு ரெண்டாயிரம் வருஷம், சுமார் ஒரு ரெண்டாயிரம் வருஷம் கேப் இருக்கு. இந்த வசனம் முதல்ல ஏசாயாவுல சொன்ன வார்த்தைக்கும் கொரிந்தியர்ல பவுல் சொல்ற வார்த்தைக்கும் இடையில ரெண்டாயிரம் கிட்டத்தட்ட நாலாயிரம் வருஷம், நாலாயிரம் வருஷம் கேப். நாலாயிரம் வருஷத்துக்கு பிறகு சொல்றாரு, இன்ன இதோ இன்றைக்கே ரட்சணிய நாள், இன்னைக்கே அனுக்கிரக காலம். இன்னைக்கு பயன்படுத்தலைன்னா நாளைக்கு உனக்கு எது கிடைக்கும்னு தெரியாது. இன்னைக்கு நீ ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கலன்னா நாளைக்கு நீ ஒப்பு கொடுக்கிறேன்னு சொன்னாலும் பிரயோஜனம் இல்லை. இன்னைக்கு நீ ஜெபிக்கலைன்னா நாளைக்கு நீ ஜெபம் பண்ணாலும் கேட்கப்படுமோ கேட்கப்படாதோ தெரியாது. இன்னைக்கே உன் ஜெப நாட்கள், இன்னைக்கே உன்னுடைய ரட்சணிய நாள். அப்படின்னா நான் ரட்சிக்கப்படுவதற்கு என்னை அர்ப்பணிக்கிற நாள் இன்னைக்கு தான், நாளைக்கு இல்லை. அல்லேலூயா. நாமெல்லாம் நாளைக்கு நாளைக்குன்னு சொல்லுவோம். வசனம் சொல்லுது நாளை என்பது நம்முடையது அல்ல. அப்போ ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, நாம் பைபிள் சபை சொல்லுது, சபையில ஊழியக்காரன் சொல்றா, இன்னைக்கு ஜெபம் பண்ணவா, இன்னைக்கு எல்லாரும் வந்து சபையில ஒன்னா கூடுங்க, இன்னைக்கு ரட்சிக்கப்படுங்க, இன்னைக்கு கர்த்தருக்கு தங்களை அர்ப்பணிங்க, இன்னைக்கு ஞான ஸ்நானத்துக்கு உங்களை ஒப்பு கொடுங்க, இன்னைக்கு பரிசுத்தாவிக்காக ஜெபம் பண்ணுங்க, இன்னைக்கு வாங்க தேசத்துக்காக நம்ம ஜெபம் பண்ணுவோம், இன்னைக்கு வாங்க நம்மெல்லாம் சத்திய வசனத்தை கேட்டு கற்றுக்கொள்வோம், கேட்போம் என்று இன்னைக்கு இன்னைக்கு இந்த காலத்துல இந்த காலத்துலன்னு சொல்லியாச்சு. ஆனா காலம் முடிய போது ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்லி இப்ப சுமார் எத்தனை வருஷம் ஆகுது? ஒரு ரெண்டாயிரம் வருஷம் அப்படி சொல்லலாம். அல்லேலூயா. இதுக்கு மேலையும் காலங்கள் இருக்குமான்னு தெரியல. நேத்துல இருந்து செய்திக்கு போராடிட்டு இருக்க ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்றாரு, இன்னைக்கே இன்னைக்கேன்னு சொல்லிடு. அல்லேலூயா. ஏன்னா அந்த இடத்துல வந்திருக்கிறவங்க நாளைக்கு யார் யாருக்கு என்னென்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியாது, ஆண்டவர் கையில இருக்கு. ஆண்டவர் என்கிட்ட அதை சொல்லலை. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்ல சொன்னார், இன்றைக்கே அனுக்கிரக காலம், இன்றைக்கே ரட்சணிய நாள். ரட்சணிய நாள்னா ரட்சிக்கப்படுற நாள். நீ ரட்சிக்கப்படுவதற்கு உன்னை அப்ப அர்ப்பணிக்கக்கூடிய ஒப்பு கொடுக்கக்கூடிய நாள். இன்னைக்கு ஒப்பு கொடுக்கலன்னா நீ நாளைக்கு ஒப்பு கொடுக்கறதுக்கு முன்னால உனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவ? இன்னைக்கு உன்னை வாழ்க்கையை ஆண்டவருக்கு முழுமையா அர்ப்பணிக்கலைன்னா நாளைக்கு என்ன பண்ணுவ? அல்லேலூயா, அல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எவனுக்கு சொன்னாலும் அதை கீழ்ப்படிய மாட்டான். நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம். என்ன நாளைக்கு பார்த்துக்கலாம்? அல்லேலூயா. உன் வேலையை நாளைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லுவியா? உன் வயலுக்கு நாளைக்கு தண்ணி விட்டுக்கலாம், வறண்டு கிடக்கு. இன்னைக்கு ஒழுங்கா விட்டாக்கா இன்னைக்கு ஓரளவு பிழைக்க வாய்ப்பு இருக்கு, நாளைக்கு இல்லைன்னா செத்து போயிருன்னு வச்சுங்க. இன்னைக்கு ஏன்னா நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு தண்ணி விடாம போவீங்களா? போவோமா? அல்லேலூயா. இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள இந்த பணத்தை நீ கட்டலைன்னா நாளைக்கு உன் வீட்டை ஜப்தி பண்ணுவேன்றான். இன்னைக்கு கட்டாம விட்டுருவியா? தப்பிய கடனை காசை கட்ட எங்கேயோ வாங்கி கடனை கட்டிடுவியா இல்லையா? அல்லேலூயா. இன்னைக்கு எல்லாரும் ரேஷன் கடைக்கு வந்தா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் பணம், இல்ல ரெண்டாயிரம் ரூபாய் பணம், எல்லாருக்கும் சேலை வேட்டி. அந்த சேலை எவனும் கட்ட முடியாது, அந்த வேட்டியும் எவனும் கட்ட முடியாது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். வேட்டியும் சேலையும் ரெண்டாயிரம் ரூபாய் பணம்னு சொன்னா இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளே எல்லாரும் வாங்கி கொள்ள வேண்டும் என்று நேற்று தகவல் கொடுத்தாருன்னா என்ன பண்ணுவ? நாளைக்கு பார்த்துக்கலாம். நாளைக்கு போனா எங்க மாமா தான் ரேஷன் கடையில வேலை பார்க்கிறாரு, அவர் போட்டு தருவாருன்னு சொல்ல முடியுமா? அதுக்கு மட்டும் இன்னைக்கேனாக்கா இன்னைக்கே ஓடிடுவோம். அல்லேலூயா. இன்னைக்கு சிஎம்சிக்கு வந்தே ஆகணும், கடைசி செக்கப். இல்லைன்னா நாள் தவறிடுச்சுன்னா அடுத்த ஸ்கேன் எடுக்க வேண்டியிருக்கும். அதுக்கு ஒரு பதினஞ்சாயிரம் ஆகும்னாக்கா என்ன பண்ணுவோம்? நம்ம இன்னைக்கே போய் நின்றுடுவோம். அல்லேலூயா. இன்னைக்குன்னா உலகத்துல எவன் எந்த விஷயத்தை முக்கியமான இம்பார்ட்டன்டான காரியத்தை இன்னைக்குன்னு சொன்னானா இன்னைக்கு போய் நின்றுவோம். அல்லேலூயா. இன்னைக்கு கூழ ஊத்துறதுன்னா எல்லாருமே அதுக்குன்னு ஆயத்தப்படுறான். எல்லாம் ஆயத்தப்பட்டு இன்னைக்கே எல்லாத்தையும் முடிச்சிடறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு நீங்க அடகு வச்ச நகையை மீட்பதற்கான கடைசி நாள். நாளைக்கு காலையில வந்தாலும் சரி, சாயங்காலம் வந்தாலும் சரி, அந்த நகை என்ன செய்யப்படும்? ஏலம் விடப்படும்னு சொல்லிட்டான். இல்லைன்னா அந்த நகை முழுகி விடும், உங்களுக்கு திரும்ப கிடைக்காதுன்னு சொல்றான். என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க மல்லிகா, என்ன பண்ணுவ?
எப்படியாவது கடனை உடனே வாங்கி மீட்கிறதுக்கு போயிடுவோம். இல்லைன்னாக்கா அஞ்சு சவரன் நகை போயிடும், பத்து சவரன் நகை போயிடும், ஒரு சவரன் நகை போயிடும், அரை கிராம் நகை போயிடும். ஒரு ஒரு கிராம் அரை கிராம் நகைன்னா விட்டுருவோமா? ஐயோ அது இருந்துச்சுன்னா இன்னொரு நாள் அடகு வச்சுக்கலாமே ஓடுவல்ல. ஏ பிரதர், இன்னைக்கு மாத்திரம் நீ வேலைக்கு வரலன்னா நாளையிலிருந்து என் பக்கமே திரும்பாத. நீ சபை அது இதுன்னு போனாலும் சரி, எனக்கு போனாலும் சரி, எனக்கு ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு காலையில வேலைக்கு வந்தாகணும், அர்ஜென்ட் ஒரு வேலை அப்படின்னா ஓடுவியா? ஓடுவோம். அல்லேலூயா. ஆனா இயேசப்பா சொல்றாரு, இன்றைக்கே ரட்சணிய நாள், இன்றைக்கே அனுக்கிரக காலம். இதோ இன்றைக்கே ரட்சணிய நாள், இன்றைக்கே அனுக்கிரக காலம் அப்படின்னு பவுல் வந்து சொல்றார். ஏசாயாவில தீர்க்க தரிசனமாய் உரைக்கப்பட்ட அந்த வார்த்தைக்கு பதிலாக, அந்த வார்த்தை நிறைவேறுதலாக பவுல் வந்து சொல்றாரு, இன்றைக்கே அனுக்கிரக காலம், இன்றைக்கே ரட்சணிய நாள் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. உன் வாழ்க்கையில தெரியுமா நாளை என்பது நம்முடையது அல்லன்னு உனக்கு தெரியுமா? நாளைக்காக கவலைப்படாதிருங்கள்னு இயேசு சொன்னார்னு. அல்லேலூயா. நாளைக்கு நாளைக்குன்னு தள்ளி போடாத, தாமதிக்காதன்னு ஆண்டவர் சொல்லி இருக்கிறாருன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? ஆண்டவர் சொன்னா அடுத்த நிமிஷமே செய்ய பழகணும். ஆண்டவர் சொன்னா ஒரு நொடி கூட என் மனசோடையும் என் மாம்சத்தோடையும் நான் ஒரு நான் ஒரு யோசனை பண்ண மாட்டேன். என் சொந்த பந்தத்தை இதை கேட்டு சொல்றேன். அல்லேலூயா, அல்லேலூயா அப்படின்னு சொல்லி அப்பதான் யோசனை பண்ண போக கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாம் கதை கெட்டு போயிடும், எல்லாம் கதை கெட்டு போயிடும். இந்த உலகத்துல நம்ம ஞானம் உள்ளவர்களா இருக்கணும். இன்றைக்கே, இன்றைக்கே, இன்றைக்கே. அல்லேலூயா. அதனால நாம என்ன செய்யக்கூடாதுன்னா, இந்த அனுக்கிரக காலம் ரட்சணிய நாளுங்கிறத மறந்துடக்கூடாது. நம்மளை அர்ப்பணிப்பதற்கும் நாம ஜெபிப்பதற்கும் இன்னும் நாம தீவிரம் காட்டணும். நம்மளை ஒப்பு கொடுத்து ஞானஸ்நானம் எடுப்பதற்கு இன்னும் தாமதிக்க கூடாது, தீவிரம் காட்டணும். அல்லேலூயா, அல்லேலூயா. எவ்வளவு நீங்க தூரமா, எவ்வளவு சீக்கிரமா இந்த அனுக்கிரக காலத்துல உங்களை நீங்க ஜெபிக்க முடியுமோ, வந்து வந்து சேர்ந்து சேர்ந்து சபையில ஜெபிக்க வரணும். எவ்வளவு சீக்கிரமா உங்களை அர்ப்பணிச்சு ஞானஸ்நானம் எடுக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம். நான் சீக்கிரம்னு சொல்றேன், பைபிள் அப்படி சொல்லல, இன்றைக்கே. அல்லேலூயா. தயவு செய்து நன்றாய் யோசனை பண்ணுங்க.
காலம் நிறைவேறிற்று, கர்த்தருடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறதுன்னு இயேசு சொன்னார். அல்லேலூயா. ஆண்டவர் அடுத்த நாள் நாளைக்கு வா நாளைக்கு வான்னு யாரையுமே சொன்னதே இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்பயே ஆண்டவர் உதவி செய்தார், அப்பயே ஆண்டவர் செவி கொடுத்தார். இன்னைக்கு பாருங்க, தேடி வந்தான். தேடி வந்தவனை பார்த்து ஆண்டவர் சொன்னார், எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாக, உடனே குணமாக்கிட்ட. முடவனா இருந்தவன் ஆண்டவர் பார்த்து எனக்கு விடுதலை தாங்கன்னு கேட்டான். ஆண்டவர் உடனே விடுதலை கொடுத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் இந்த கடைசி நாட்கள்ல ரெண்டே வார்த்தை தான். இன்றைக்கு அனுக்கிரக காலம், இன்றைக்கு ரட்சணிய நாள். இதை மறந்துடக்கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.